அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அப்படின்றாரு.
மாணிக்கவாசகர் நோக்கு, நோக்கர நோக்கு, நுண்ணற நோக்குன்னு வரும்.
ம்.
பாரு, உத்து பாரு, பார்க்கறது இல்லை, அப்படியே ஆர்வமாக பாரு.
ம். ம்.
அதனால் நோக்கு, நோக்கர நோக்கு, நுண்ணற நோக்கு,
ஓகே. அது நுணுக்கரிய நுண்ணுணர்வு. ம்.
அந்த மாதிரி. அது கடவுளை வந்து சும்மா கண்டபடி ஊரெலாம் சுத்தக்கூடாது, உனக்குள்ளே பார்.
அது அதான். ம்.
அதனால தான் சொன்னார் வள்ளலார், பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு.
ம். ம்.
நல்லா துண்ணு போட்டு தூங்காத, கடவுள் வருவாருன்ட்டு வரமாட்டார்.
ம். ம்.
துண்ணு பசித்திருன்னா அந்த சோறு போடுற பசி இல்லை, கடவுள் பசியிலேயே இரு.
ம். ம்.
தூங்கிடாத, கடவுள் வரும்போது விழித்துக்கினே இரு.
ம்.
அது விழித்திரு, பசித்திரு, விழித்திரு, ஆனால் கூட்டமாக கூடுனுங்க, தனித்திரு.
ம். ம்.
அப்போ கடவுள் வந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ணும்.
ம்.
ஆனால் இவனால் தனியாக இருக்குன்னா முடியல, பயம் வருது.
ம்.
ஒரு நாயானா கூட படுக்க வச்சுனா தான் இவன் ராத்திரியில் படுக்கிறான்.
ம். ம். ஆமா.
ஐம்பது லட்சம் போட்டு ஊட்ட கட்டுறான்.
ம்.
இவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டிட்டான் ஊட்டை.
ம்.
ஆனால் ஒண்டியாக படுறேன்னு, ஏங்க ஒண்டியாக எப்படிங்க படுக்குது?
ம்.
ஃப்ரெண்டு இட்டு போய் படுக்க வச்சுக்கணுங்க.
ஆ.
அப்போது இவனுக்கு எங்கேயுமே தனித்து வாழ ஒரு பயம் இருக்குது.
பயம்தான்.
அப்புறம் கடவுளோடு எப்படி இருக்க முடியும்? தனித்து இருக்க முடியும்?
அதான்.
அப்போ கூட்டத்தோடவே இருந்து பழகி போச்சு இவனுக்கு. அந்த கூட்டத்தோடவே இவன் சாக போகிறான்.
அது
சொல்கிறான், காட்டானை மேலேறி கடத்தருவே போகையிலே நாட்டார் நமையறிந்து நகை புரிய பார்ப்பதென்றோ.
ஆ. ம்.
நல்லா மீச கீசெல்லாம் வச்சுக்கின்னு பட்டு வேஷ்டிலாம் கட்டுக்கின்னு மார்க்கெட்டில் அப்படியே ஏய் டேய் என்ன மாதிரி ஆளே இல்லை, ஏட்ரா ஏட்ரா அப்படின்னா ஒரு ஆறெல்லாம் பார்த்து சிரிச்சாங்க இவனை.
ஆமா. ஆ, ஆ.
ஆனால் செத்து போயிட்டான்.
ஆ.
செத்துட்ட உடனே காட்டானை இவன் மேலே ஏறிக்கின்னு போது ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்து சிரிக்கிறான், என்ன அட்டுழியம் பண்ணா, என்ன அக்குறம் பண்ணாயா, காட்டானை இவன் மேலே ஏறியும் போதியான்றான்.
ம்.
ஆனால் நான் இது மாதிரி சன்னியாசி மாதிரி போகிறேன், என்னை இப்போ எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, எப்படிக்கிறான் பாரு அதில் அப்படின்னு.
ம். ஆ. ஆ.
ஆனால் நான் செத்து நான் காட்டான மேலே நான் ஏறி போவேண்டான்றான்.
ஆ.
அதனால் சொல்கிறான், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நமையறிந்து நகை புரிவதுண்டோ. கா நாட்டார் நமையறிந்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர பாப்பானே.
கண்குளிர ஆ.
காட்டானை மாறிக்கணும் மேலே இருக்கின்ற உலகத்தையே நான் பார்த்துன்னு வருவேன்டா, உன் மேலே காட்டானை ஏறின்னு போய் உள்ள தள்ளி போட்டுண்டா குழியில் அப்படின்ட்டான்.
ஆ. ஆ. <laughs> ஆ.
அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும்.
ஆமா.
சும்மானா ரோட்டில் ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசின்னு தெரியறதுல ஆன்மீகம் வராது.
ம், ம்.
முதல்ல ஒரு குரு, நீ குருவாகிறனா நீ அனுபவிக்கணும் எல்லாத்தையும்.
ம்.
இன்பம் துன்பம் பயம் தைரியம் எல்லாத்தையும் நீ அனுபவிக்கணும். அதுக்கப்புறம்தான் அடுத்தவனு போய் உபதேசம் கொடுக்கணும்.
ம், ம்.
அந்த பாடத்தினுடைய விளைவுகள் என்ன என்னன்னு நீ அனுபவிக்கணும். அப்போ தான் அவன் சொல்லும் போது நீ பதில் சொல்ல முடியும்.
அனுபவிக்கணும்.
எதுவும் தெரியாத புக்கு படிச்சுட்டு எங்கேயோ போய் யாருக்கிட்ட என்ன கேட்டுக்கின்னு நான் குரு ஆகிட்டேன், ப பத்தாயிரம் ஒரு உபதேசம், இருபதாயிரம் ஒரு உபதேசம் ஹோட்டலில் கொடுக்குறேன், லாட்ஜில் கொடுக்குறேன்னா அது நயா பைசாக்கு அவனும் உதவ மாட்டான், நீயும் உதவ மாட்டான், உன் வாழ்க்கையும் வீணாக போகும்.
ம், ம். ஆமா.
இந்த ரெண்டு ஆழ்வார்கள் இருந்தாங்க. நம்மாழ்வார் என்பவர் வந்து இறைவனே பார்த்தவர்.
ஆமாம்.
ஆனால் மதுரகவி ஆழ்வார் பன்னெண்டு ஆழ்வாரில் மதுரகவி ஆழ்வார் வந்து இறைவனை பற்றி கும்பிடவே கிடையாது, இறைவனை வழிபடவும் கிடையாது.
ம் ம்
அப்படியாப்பட்ட ஆழ்வார் வந்து ஒரு குருவை தான் வணங்குறாரு, குருவுக்கு பணிவிடை செய்வார், பாதம் பணிவார், எல்லாமே அவர் குருவு தான். மற்ற இறைவனை ஒரு நாளும் பூஜிக்க மாட்டார், பாட இறைவனை பற்றி பேசவும் மாட்டார்.
ம்
ஏன்னு கேட்டால் இறைவனை பார்த்தவன இறைவனை பார்த்தனால மட்டும்தான் இறைவன் யாருன்னு காட்ட முடியுமே தவிர மற்ற யாராலும் காட்ட முடியாது. அப்படியாப்பட்ட ஆழ்வார் வந்து பன்னெண்டு வருஷம் மௌனத்தில் இருக்கிறார். அப்போ வந்து மௌனம் தெரிஞ்சு பன்னெண்டாவது வருஷம் வராரு. அப்போ மதுரகவி ஆழ்வார் நம்ம ஆழ்வாரை ஒரு கேள்வி கேட்குறாரு. செத்தது வயிற்றில் சின்னது பிறக்கும், எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்குறாரு. இவர் பதில் சொல்றாரு, அது அத்தை தின்று அங்கேயே கிடக்குன்னு சொல்றாரு. இதனுடைய பொருள் என்ன?
அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னா தன்னோட தான் யாருன்ற உணர்வு அறிஞ்சு அந்த உயிரோட்டத்தில் அந்த ஒடுக்கத்தில் இந்த மனமானது நின்னால் அது அங்கேயே கிடக்கும்.
ஆமாம்,
தான் யாருன்றது யாரே சொல்ல முடியும்? தான் யாருன்றது ஆன்மான்ற அந்த சுய சொரூபத்தை ஒருத்தர் உணர்ந்தாங்கன்னா அந்த ஆன்மா, அந்த மாதிரி சொன்னாங்க இல்லையா, இப்போ சொன்னாங்க பாருங்க, அந்த லயத்திலேயே இந்த மனமும் இந்த ஆன்மாவும் ஒடுங்கி நிற்கும்.
ஆமாம், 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 கண்டிப்பாக,
அப்போ இதுக்கு வெளியேந்து வரக்கூடிய எந்த விதமான உணர்ச்சியும் அதுக்கு கிடையாது.
கண்டிப்பாக,
அப்போ அது அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். அவனுக்கு சொ இரவு பகல் கிடையாது, சாப்பாடு தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா அது ஒடுங்கி நிற்கிற இடம்.
ஆமாம்,
ஒரு கல் இருக்குது, எந்த காலத்துலேயும் ஒரு தேரை போயிருக்கோம், உள்ள தேரை போய் அங்கே உக்காந்துருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கு சுவாசம் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது, கல்லெல்லாம் மூடிட்டு இருக்கோம். என்றைக்கோ ஒரு நாள் யாரோ அந்த கல்லை உடைச்சா அந்த கல்லுக்குள்ளேருந்து அந்த தேரை வரும்.
ஆமாம்,
இது சாத்தியமா? ஆனா தேரைக்கு அது சாத்தியம். அப்போ மூச்சு போனால் மட்டும்தான், மூச்சு வர்றதும் போறதுமா இருந்தால் மட்டும்தான் எல்லா உயிரும் வாழும்போது இந்த தேரைக்கு மட்டும் கல்லுக்குள்ள ஒரு கல்லறை எழுப்பி அழிச்சா மாதிரி கல்லுக்குள்ள இருக்கிற தேரை எப்படி உயிரா வாழும்? அத்தை தின்னு அங்கேயே வாழும். எத்தை தின்னு எங்கே வாழும்?
அத்தை.
தன்னுடைய சுவாசத்தையே தான் சாப்பிட்டு தனக்குள்ளே ஒடுங்கி அதை வாழறதுனால அது வாசியில போய் உக்காந்துக்குது. அதால மட்டும்தான் அத்தை தின்னு அங்கேயே வாழ முடியும். அப்போ இந்த மூச்சு இந்த மூச்சு சாகக்கூடிய மூச்சு.
ஆமாம்.
இந்த மூச்சை சாகா காலாகி அங்க போய் நின்றுட்டோன்னா அது வாசியா மாறும். அந்த வாசிக்கு விரயம்ன்றது இல்லை. அப்ப தனக்குள்ள தான் ஒடுங்கி நிற்கும். அதுதான் சாமி அதுக்கு கேள்விக்கான பதில்.
அப்புறம் உயிரோடு இருப்பவர்களால் போக முடியாது. உயிரோடு இருக்காங்க இல்லையா, அவங்களால இறைவன் இருக்கிற இடத்துக்கு போக முடியாது.
ம்
செத்தவங்களாலையும் அதை காட்ட முடியாது.
ம்
நர்க நரகம் சொர்க்கத்தை காட்டக்கூடியவங்க யாரால மட்டும் காட்ட முடியும்?
இருக்கும்.
யாரால காட்ட முடியும்? ஏன்னா உயிரோடு இருக்கனால அதை பற்றி பேச முடியாது, அங்கே போகவும் முடியாது. செத்து போனவனாலே காட்டவும் முடியாது. யாரால காட்ட முடியும்?
இதுதான் சாமி எல்லாருக்கும் ஒரு ஆசை. இங்கே இருக்கிறவங்களாம் அங்கே போயிடணும்னு ஆசை. ஐயோ இந்த பாழா போன உலகத்தை என்னால் சமாளிக்கவே முடியல, பேசாமல் செத்தே போயிடலாம். சரி செத்து போனால் எங்கேப்பா போவேன் தெரியல. அவங்களுக்குன்னா வேற ஏதோ வாடகை வீடு எடுத்து வச்சுக்கிற மாதிரியும் இந்த வீட்லேருந்து வேற வீட்டுக்கு போகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. எதை பண்ணாலும் சொர்க்கமும் நரகமும் இந்த மண்ணு தான், இந்த உலகம்தான். நீ சூசைடே பண்ணி செத்தாலும் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க போகிறதே கிடையாது. திரும்பவும் இதே மண்ணில் பிறந்து அங்கே விட்ட நரகத்தை இங்கே திரும்பவும் அனுபவிப்பாங்க. தப்பிச்சு போக இங்கே ஒரு இன்னொரு இடம்ன்றது கிடையாது. சொர்க்கமோ நரகமோ எதுவும் கிடையாது, எல்லாம் ஒரே பூமி தான். நீ புண்ணியம் செஞ்சு அனுபவிக்கணும்னா இது சொர்க்கம், நீ தப்பு தவறுகள் செஞ்சு அதை அனுபவிச்சா இதுக்கு பேர் நரகம்.
கண்டிப்பா.
அப்போ இதை இதை சொல்லி இதை உணர்த்தி உண்மையை புரிய வைக்கிறதுக்கு ஒருத்தர் வரணும்னா அவருக்கு பேர் தான் குரு. அப்போ முதல்ல கேட்டீங்க இல்லையா, குருவை பிடிச்சவங்களெல்லாம் கரை சேர்ந்துட்டாங்க, இறைவனை பிடிச்சவங்களாம் சோதனையில் மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
பத்ரகிரியாரு பட்டினத்தாரே இறைவனை பிடிச்சாரு, தெரு தெருவாலே விட்டான்.
ஆமாம்,
ஆனா பட்டினத்தார பத்ரகிரியார் பிடிச்சாரு, உடனே மோட்சம் கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா
சீடனுக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சது. அப்போ குருவை பிடிச்ச எல்லாருக்கும் உடனடியாக முக்தி கொடுத்துட்றான். இறைவனே கதின்னு போனவங்கள சோதிக்கிறான் இறைவன்.
கண்டிப்பா.
தன்னை நம்பி வந்தவங்களை சோதிப்பானா இறைவன்? ஆனா சோதிக்கிறான். ஏன்னா இது ஒரு தங்கம், இந்த தங்கத்தை உலகத்துக்கெல்லாம் காட்டணும்னு ஞானிகளுக்கு சோதனை கொடுக்குறான். ஆனால் அவனையும் ஒருத்தன் நம்பி இருந்தானா முதல்ல அவனை தூக்கிக்கோ அப்படின்னு இறைவனே கருணை வச்சு யாரெல்லாம் குருவை கொண்டாடுறாங்களோ, யாரெல்லாம் குரு சொன்னபடி நிற்கிறாங்களோ, முதல் கருணை பார்வை யாருக்கு விழும்னா அந்த சீடனுக்கு தான் முதல்ல விழும், குருவுக்கு கூட விழாது. இது உலகத்துல எல்லா மகானோட வாழ்க்கையிலும் இதுதான் நடந்திருக்குது. எந்த குருவும் முதல்ல போனது கிடையாது. ஆனா எல்லா சீடன் முதல்ல போய்க்கிறான். எந்த சீடன் குருவே தெய்வம்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அந்த சீடனுக்கெல்லாம் சொர்க்கம் நிச்சயம்.
குரு நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாரு, இப்போ நானும் அவரும் ஒரே தராசுல இருக்கிறோன்னு இவன் நினைச்சிட்டானா இவனுக்கு ஏழு ஏழு நரகம் காத்திருக்குது.
கண்டிப்பாக
ஒரு குரு தான் கற்ற தான் கற்ற அந்த கல்வியை அந்த ஞானத்தை தன்னை நம்பி வரக்கூடிய சீடன் கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாருப்பா.
கண்டிப்பாக.
இப்போ சீடனும் குருவும் ஒன்றா ஒன்றா ஆயிட முடியுமா?
இல்லை, முடியாது.
முடியவே முடியாது.
சரி.
நீ படிக்கிற ஸ்கூலில் அவர் ஹெட்மாஸ்டர், நீ படிச்சுன்னு இருப்ப.
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்போ ஒரு குருவானவர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாலும் அவரோட ஞானத்துக்கு ஈக்குவலாக எந்த சீடனும் ஆகவே முடியாது. இந்த ரகசியத்தை புரிஞ்சால் சீடனுக்கு தடுமாற்றம் வராது. ஆனால் அவர் எல்லாரையும் கொடுத்துட்டாருங்க, இனிமே நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு இவன் நினச்சிட்டால் இவனுக்கு ஏழு ஏழு நரகம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என் குரு சொன்ன வார்த்தையில நின்றுட்டேன், அவர் சொல்லே எனக்கு வேதம், அவர் சொன்ன வழி நான் நிற்கிறேன்னு எந்த சீடெல்லாம் நின்னானோ அவனுக்கெல்லாம் சொர்க்கம் நிச்சயம், அவனுக்கெல்லாம் முக்தி நிச்சயம்.
கண்டிப்பாக.
மற்ற எல்லாரும் நரகத்துக்கு போவாங்க சார்.
அப்புறம் இந்த குரு பூர்ணிமான்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
இந்த குரு பூர்ணிமா இன்னைக்கு இன்னைக்கு நாள் குரு பூர்ணிமா, அதனுடைய புதுமையான வித்தியாசம்னா என்ன, மகிமை என்ன, அதை பற்றி சொன்னால் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நிறைய டே வச்சுக்கிறாங்க சாமி. காதலர் தினம் வச்சுக்கிறாங்க, நண்பர்கள் தினம் வச்சுக்கிறாங்க, அம்மா தினம் அப்பா தினம் அப்படின்னு ஊர்பட்டதை வச்ச மாதிரி அன்னைக்கு முன்னோர்கள் வச்சாங்க.
ஆ சரி சரி சரி.
இது எதையுமே சொல்லலை, காதலை சொல்லலை, அப்பா அம்மா சொல்லலை, அண்ணன் தம்பி சொல்லலை, எந்த விதமான நாட்களும் ஒரே நாள் வச்சாங்க.
ஆமாம்.
ஏன்னா ஒரு குருவானவன் இந்த உலகத்துக்கு விடிவெள்ளி.
கண்டிப்பாக
ஒரு குருவானவர் இந்த உலகத்துல இருக்கிற மனம் மாயையில் இருக்கிற அந்த இருளையும் ஓட வைக்கிற ஒரு வெளிச்சம், ஒரு சூரியன், ஒரு கதிரவன். அப்படிப்பட்ட ஒரு குருவை இந்த உலகம் கொண்டாடணும்னு ஒரு நாள் வச்சுக்கிறாங்க. அப்போ இருக்கிறவங்க வேற யாரையும் கொண்டாட, இறைவனை கூட கொண்டாடப்பா, இறைவனுக்கு ஒரு நாள் கிடையாதுப்பா. ஆனா குருவுன்னு ஒரு நாள் வச்சாங்கன்னா அது குரு பூர்ணிமா. அப்படி இந்த ஆடி மாசத்துல வர பௌர்ணமியில குருவை கொண்டாடி ஆகணும். ஏன்னா அவங்க தனக்காக வந்தவங்க இல்லை, இந்த உலகத்துக்கு மக்களுக்காக வந்தவங்க. அப்படி சுயநலம் இல்லாம இந்த வந்த கூட்டத்துல இருக்கிறவங்கள நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடி தான் தலைமையில வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த நாள்ல நாம அப்படி நடந்தோம்னு சொன்னால் இந்த அவங்களோட கருணை பார்வை, அவங்களோட ஆசீர்வாதம் விதிவசத்தால என்னால மேல்நிலைக்கு போக முடியலனா கூட இந்த நாள்ல அவரை நினைச்சு உருகும் போது அவரோட கருணை பார்வை நம்ம மேல விழுந்து விதியையும் வெல்லக்கூடிய, விதியையும் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்கும். அப்படி கொண்டாடணும்னு தான் இப்போ குரு பூர்ணிமாவை நாம் கொண்டாடுறோம்.
கண்டிப்பாக
சரிங்களா? நாம மட்டும் இல்லை, உலகத்துல ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. அதுல நாம சிறப்பாகவே கொண்டாடுறோம்.
கண்டிப்பாக
ஐயாவோட பல்லக்கில் அலங்காரம் பண்ணிக்கின்னு அதே மாதிரி உற்சவர். ஆனால் இன்னைக்கு உற்சவர் வெளியே போக மாட்டாரு.
கண்டிப்பாக
அவரோட ஆசிரமத்தை அவரே சுத்தி பார்ப்பார்.
கண்டிப்பாக
அவரை நம்மளோட தோள் மேலே கொண் தோள் மேலே வச்சு இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்க போகுது. நம்ம குருநாதரை தலை மேலே வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு இந்த குரு பூர்ணிமா.
கண்டிப்பாக.
சரிங்களா?
அவ்வளோதான், முடிஞ்சு. கேள்வி முடிஞ்சிச்சு.
கேள்வி முடிஞ்சிச்சா?
போதும்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குரு பூர்ணிமா அப்படின்னு கேட்டினா குரு பூர்ணம் அடைந்த நாள். ஏன்னு கேட்டினா என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி வந்து கேட்டால் எல்லாத்தையுமே முதல் முதல்ல உணர்ந்து செய்து காட்டியவர் தான் என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி. எப்படின்னு கேட்டினா பாடத்திலையும் சரி, பயணத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி அவர் முன்னாடி நிற்பார். இன்றைக்கி உலகத்தில் உள்ள ஆசிரமத்தெல்லாம் பார்த்தோம்னா நான் வந்து பத்து பேருக்கு சமாதி நிலை ஆக்கிட்டேன், ஐம்பது பேருக்கு சமாதி நிலை ஆக்கி சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நான் நிறைய குருமாரை கேட்டுக்கிறேன், ஏன் சாமி சீடர்லாம் சமாதி ஆகிட்டாங்க, நீ ஏன் சமாதி ஆகணும்னு கேட்பேன். குருவிட்டே கேள்வி கேட்டேன், எவ்வளோ குருமார்கள் கேள்வி கேட்டுக்கிறேன் இந்த கேள்வி. ஏன்டா குருமார்கள் எல்லாம் இன்னைக்கு நான் பத்து பேர் சமாதி ஆக்கிட்டேன், இருபது பேர் சமாதி நிலை ஆகிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஏன் ஆகணும்னு கேட்டாங்களா, அப்போ நீங்கள் பாடம் இல்லைன்னு கேட்டால் முழிப்பாங்க. ஆனால் என்னுடைய குரு அப்படி கிடையாது. சமாதி நிலையில கூட அஞ்சு லட்சம் பேருக்கு பாடம் கொடுத்துட்டு முதல் முதல்ல சமாதி ஆகினது என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி மட்டும்தான். உலகத்தில் வந்து அவர் முதல்ல செய்து காட்டிட்டு தான் அடுத்தவங்களுக்கு செய்ய வைப்பார். மற்ற குருமாரெல்லாம் எப்படியோ தெரியாது, இது வரைக்கும் நான் பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் முதல் முதல்ல நான் இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு குருமாரை பார்த்துக்கிறேன். ஆனால் எல்லாமே வந்து சொல்லு ஒன்றா இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். ஆனால் என்னுடைய குரு அப்படி கிடையாது. செய்த செய்கிறத தான் சொல்லுவார், சொல்கிறத மட்டும்தான் செய்வார். அப்படியேப்பட்டவர் தான் என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிக்கு இன்னைக்கு குரு பூர்ணிமா விழா அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக கொண்டாடுவோம். ஆத்ம வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.